நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி சாலையில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் கூடாரவல்லி நிகழ்வு ஆண்டாள் பெருமாளின் ஜோதி ரூபமாக ஐக்கியமான விழா சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத லட்சுமி நாராயண பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக ஆலயம் முழுவதும் வர்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள விழா பந்தலின் மேடையின் மீது ஸ்ரீதேவி பூதேவி சமேத லட்சுமி நாராயண பெருமாள் எழுந்தருள செய்தனர். பெண்கள் மேளதாளம் முழங்க விநாயகர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசை தட்டினை எடுத்து வந்து ஆலயத்தில் சேர்த்தனர். அதன் பிறகு ஆலயத்தின் முன்புள்ள யாக குண்டத்தில் யாக வேள்விகள் நடைபெற்று பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டது. திருமாங்கல்யத்துக்கு பூஜைகள் நடைபெற்று மாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மூலவர் லட்சுமி நாராயண பெருமாளுக்கு சோடச ஆச்சாரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அம்மையப்பர் அருட்பணி அறக்கட்டளை சார்பாக மார்கழி மாத உற்சவத்தினை முன்னிட்டு அம்மையப்பர் திருக்கல்யாணம் மாணிக்க வாசகர் மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக பெண்கள் சக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசை தட்டினை மாணிக்க வாசகர் மண்டபத்திற்கு எடுத்து வந்தனர். மேடையில் அம்மையப்பர் சிலையினை மேடையின் மீது எழுந்தருள செய்தல், கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு யாக வேள்விகள் நடத்தி பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டு கங்கணங்கள் கட்டி திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைத்து தெய்வங்களுக்கும் சோடச உபச்சாரம் செய்து கீர்த்தனைகளுடன் பஞ்ச அரத்தி, நட்சத்திர அரத்தி, ஏகாரத்தியுடன் மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாட்டினை அம்மையப்பர் அருட்பணி அறக்கட்டளையினர், சக்தி விநாயகர் கமிட்டியினர், இளைஞர் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் இந்து சமய பேரவையின் திருப்பாவை திருவெம்பாவை குழு சார்பில் அரங்கநாதர் மற்றும் ரங்கநாயகி தாயார் சன்னதியில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பெண்கள் அதிகாலையில் திருவிளக்குகளை கையில் ஏந்தியபடி திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடியவாறு கிரிவலம் செல்லும் நிகழ்ச்சி நடைபெறும். நிகழாண்டில் ஐம்பத்தி ஐந்தாவது கூடாரவல்லி பல்லாண்டு படி விழா திருவிளக்கு பூஜை நேற்று அதிகாலை ஐந்து மணி அளவில் நடைபெற்றது.
அரங்கநாதர் கோவில் வளாகத்தில் பெண்கள் அமர்ந்து திருவிளக்கு பூஜை செய்தனர். இதனையடுத்து அரங்கநாதர் ரங்கநாயகி தாயாருக்கு அலங்கரிக்கப்பட்ட பூப்பந்தலில் கூடாரவல்லி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது ரங்கமன்னாருக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் மாலை அணிவிக்கும் நிகழ்வு, மாலை மாற்றுதல் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக ரங்கமன்னாராக அரங்கநாதர் அரங்கநாதர் கோவிலில் இருந்து திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் மற்றும் இந்து சமய பேரவை மற்றும் திருப்பாவை திருவெம்பாவை குழுவினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவில் தரிசனத்திற்கு வந்த அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.